அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இது மாமனிதர் நபிகள் நாயகம் தொடர் காணொலியில் பாகம் பன்னிரெண்டு, தீங்கிழைத்தவரை மன்னிப்பவர். அதாவது தமக்கு தீங்கிழைத்தவர்களை தண்டிக்காமல் மன்னித்து விடுவார் என்று நபிகள் நாயகம் பற்றி தவ்ராத்திலும் வர்ணிக்கப்பட்டுள்ளது என்பது என்பதாக அப்துல்லா பின் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் வழங்கப்பட்ட முந்தைய வேதங்களில் பற்றிய தெளிவு இது. அதாவது நபியே, நாம் உங்களை சான்று பகர்பவராகவும் அவர்களுக்கு நற்செய்தி அறிவிப்பவராகவும் பாவிகளுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவராகவும் அனுப்பியிருக்கிறோம் என்று நாற்பத்தி எட்டாவது அத்தியாயம் எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான். அந்த வசனத்தை அப்படியே தவ்ராத் வேதத்திலும் இறைவன் பின்வருமாறு கூறுகிறான். எப்படி? நபியே, நிச்சயமாக நாம் உங்களை சான்று பகர்பவராகவும் நற்செய்தி அறிவிப்பவராகவும் எச்சரிக்கை செய்பவராகவும் எழுத படிக்க தெரியாத அந்த பாமரர்களின் பாதுகாவலர்களாகவும் அனுப்பியிருக்கிறோம். மேலும் நீங்கள் என் அடியாரும் என் தூதரும் ஆவீர்கள். தம் காரியங்கள் அனைத்திலும் அல்லாஹுவையே சார்ந்திருப்பவர் முத்தவக்கில் என்று உங்களுக்கு நான் பெயரிட்டுள்ளேன் என்றும் அவரிடம் கூறுவோம். என் தூதரான அவர் கடின சித்தமுடையவராகவோ முரட்டுத்தனம் கொண்டவராகவோ கடைவீதியில் கூச்சலிட்டு சச்சரவு செய்பவராகவோ இருக்க மாட்டார். ஒரு தீமைக்கு இன்னொரு தீமையினால் தீர்வு காணவும் மாட்டார். மாறாக மன்னித்து விடுவார். வளைந்த சமுதாயத்தை அவர் மூலம் நிமிர்த்தும் வரை அல்லாஹ் அவரது உயிரை கைப்பற்ற மாட்டான். மக்கள் அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை என்று கூறுவார்கள். ஓரிரை கோட்பாடான அதன் மூலம் அவர் குருட்டு கண்களையும் செவிட்டு காதுகளையும் திரையிடப்பட்டுள்ள உள்ளங்களையும் திறப்பார் என்று அறிவிக்கப்படக்கூடிய இந்த செய்தி புகாரில் நாலாயிரத்தி நானூ எண்ணூற்றி முப்பத்தி எட்டாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. ஆக பிறரை மன்னிக்க வேண்டும் என்ற வசனம் நபிகள் நாயகத்தை எந்த அளவு பாதித்து இருந்தது என்றால் தனக்காக யாரையும் நபிகள் நாயகம் பழிக்கு பழி வாங்கியது இல்லை. தனிப்பட்ட முறையில் தனக்கு துன்பம் தந்த அனைவரையும் மன்னித்தே இருக்கிறார்கள். இதை பற்றி பின்வரும் ஹதீஸில் நம்ம தெளிவாக புரிந்து கொள்ளலாம். பொதுவாக இரண்டு விஷயங்களில் விரும்பியதை தேர்ந்தெடுத்துக் கொள்ளும்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொல்லப்பட்டால் அவர்கள் அது பாவமான விஷயமாக இல்லாத இருக்கும் பட்சத்தில் அவ்விரண்டில் லேசானதையே எப்போதும் தேர்வு செய்வார்கள். அது பாவமான விஷயமாக இருந்தால் அதிலிருந்து வெகு தொலைவில் விலகி நிற்பார்கள். அல்லாஹ்வின் மீது ஆணையாக தமக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகளில் எதற்காகவும் தமக்கென எவரையும் எப்போதும் அவர்கள் பழி வாங்கியதே இல்லை. அல்லாஹ்வின் புனித சட்டங்கள் சீர்குலைக்கப்பட்டு அதற்காக அல்லாஹ்வின் சார்பாக பழிவாங்க வேண்டும் என்று இருந்தாலே தவிர என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறி அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் ஆறாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. நன்றி.